இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ருசியாகவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சுவையான மாம்பழம் பால் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் நல்லா பால், அரை லிட்ரு பால் எடுத்துங்க. அதை தண்ணி ஊற்றாமல் நல்லா காய்ச்சிட்டு, அதை காய்ச்சினதுக்கப்புறம் அதில் தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவுக்கு சீனி போட்டு கொஞ்சம் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. பாலை கொஞ்சம் ஆற விட்டுடுங்க, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. பால் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் இதில் ஒரு எசன்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். பைனாப்பிள் எசன்ஸ்ன்னு கடையில் கிடைக்கும். ஸோ அதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெறும் பாலையும் மாம்பழத்தையும் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ருசி வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். இதில் இந்த பைனாப்பிள் எசன்ஸோட மணம் வந்து ஒரு மூடி அளவுக்கு இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை லிட்ரு பாலுக்கு இதுவே நீங்கள் ஒரு மூடி சேர்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாகவும் இருக்கும். மற்ற வெண்ணிலாவோ அல்லது வேறு ஃப்ளேவரை விட இந்த பைனாப்பிள் எசன்ஸ் ஃப்ளேவர் நீங்கள் ஆட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போதும் நல்ல வாசனையாகவும் இருக்கும்.
பாருங்க, நான் ஊற்றின எசன்ஸ்.
அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்துடுங்க. இப்போ மாம்பழத்தை நம்ம ஜூஸ் பண்ணாமல் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சிங்க. மேஷ் பண்ணாலோ அல்லது ஜூஸ் பண்ணாலோ இதில் வந்து ருசி மாறும். ஸோ அந்த கட் பண்ண பீசஸை மட்டும் இதில் எடுத்து ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம ஸ்மூத்தி அப்புறம் மில்க் ஷேக் எல்லாம் பண்ணும்போது மாம்பழத்தை நல்ல ஜூஸ் ஆக்கிடுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் இப்படி நீங்கள் மாம்பழத்தை கட் பண்ணி ஊற்றி சாப்பிடும்போது அந்த பைனாப்பிள் ஃப்ளேவரும் மாம்பழத்தோட ஃப்ளேவரும் ஒன்றா சேர்றது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ரெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் சர்வ் பண்ணுங்கள். ருசியான மாம்பழம் பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.